ஹாய், இன்னைக்கு நம்ம சுஜன் ஸ்கூலில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்காகவே வந்து நம்ம சுஜனை வந்து கிருஷ்ணர் வேஷத்தில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து நேற்று தான் சொன்னதுனால நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இல்லையா, அதனால கடகடன்னு வீட்டில் இருந்த பொருளை வச்சு மட்டுமே அவரை ரெடி பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து நேற்று நைட்டு அவருக்கு நான் மருதாணிலாம் வச்சுட்டு எங்கள் நான் காலுக்கெல்லாம் வச்சு விட்ருக்கேன். கிருஷ்ணர் பாதம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பாதம் பார்த்தீங்கன்னா சவ சவன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம லட்சுமா போட்டிருந்த அந்த எப்பவுமே கிருஷ்ணருக்கு போடுற அந்த மணிங்க தான் போட்டிருக்கேன். காதில் டப்ஸ் கம்பல், இந்த கம்பல் இந்த பக்கம் காது குத்துனதுனால கம்பல் போட ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் இந்த நார்மல் பேண்டில் ஒரு கிரீடத்தை வச்சு அதில் ஒரு மயிலை வச்சுட்டு அங்கங்கே ஃப்ளவர்லையும் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புல்லாங்குழலாம் வந்து அந்த செட்டுலேயே வரும், அந்த செட்டோட புல்லாங்குழல் தான். இதில் தொங்குற மணி மட்டும் நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம லட்சுமா போட்டிருந்த அந்த அம்மனுக்கு போட்டிருந்த மாலையும் போட்டு விட்டுட்டேன். அந்த ஒட்டியானம், அந்த காலத்து ஒட்டியானத்தையும் போட்டு விட்டுட்டேன். கொலுசும் போட்டு விட்டுருக்கேன். நம்ம சுஜன் வந்து ஓவராலாக வந்து கிருஷ்ணர் மாதிரி ஆயிட்டாரு. இதில் ஃபைனல் டச்சாக அந்த பொட்டு தான் இருக்குது, ஹைலைட்டு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக லிப்ஸ்டிக் வச்சு விட்ருக்கேன். ஏன்னா கிருஷ்ணரோட வாய் அழகாக இருக்கணும்ல. பொதுவாகவே நம்ம சுஜன் வாய் அழகு தான். கீழே கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.